Hi students, நம்ம இப்போ பார்க்க போகிறது empirical formula calculation evaluate yourself 6th இதுலேருந்து ப்ராப்ளம் பார்க்குறோம். ஓகேவா? ஸோ இதில் எலமெண்ட் என்னென்ன கொடுத்துருக்காங்க, எக்ஸ் ஒய் இசட்ன்ட்டு இங்கே கொடுத்துட்டாங்க. பர்சன்டேஜும் சம்லேயே கொடுத்துருக்காங்க. இவ்வளோ 32, 24, 44% அப்படின்ட்டு. And then relative number of atoms நம்ம எப்போவுமே முந்தின சம்ல எல்லாத்துலேயும் கால்குலேட் பண்ணுவோம். ஆனால் இங்கே ஸ்ட்ரைட்டாக ரிலேட்டிவ் நம்பர் ஆஃப் ஆட்டம்ஸ் கொடுத்துட்டாங்க. ஓகேவா? 2, 1, 0.5ன்ட்டு கொடுத்துட்டாங்க. அண்ட் then நம்ம இதுல என்ன கால்குலேட் பண்ண சொல்லிருக்காங்க, அட்டாமிக் மாஸ் கால்குலேட் பண்ணணும், சிம்பிள் ரேஷியோ எளிய விகிதம் கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறம் அதோட மூலக்கூறு வாய்ப்பாடு, இந்த மூணு இதுல இருந்து கால்குலேட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ நம்மளுக்கு ரிலேட்டிவ் நம்பர் ஆஃப் ஆட்டம்ஸ்க்கு ஃபார்முலா தெரியும், percentage divided by atomic mass. So இதுபடிதான் என்ன வந்து இதோட வேல்யூ நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. ஆனா நம்ம இதுல என்ன கால்குலேட் பண்ணோம், அட்டாமிக் மாஸ். ஸோ இந்த ஃபார்முலாவே நம்ம என்ன பண்ணிக்கிறோம், அப்படி மாத்தி எழுதிக்கிறோம். ஸோ அட்டாமிக் மாஸ் இங்க கொண்டு போயிட்டோம்னா ரிலேட்டிவ் நம்பர் ஆஃப் ஆட்டம்ஸ் கீழே வந்துருமா? So atomic mass equal to percentage divided by relative number of moles. ஓகேவா? ஸோ அப்போ பர்சன்டேஜ் என்ன கொடுத்துருக்காங்க, 32, relative number of atoms 2. So இதை ரெண்டையும் டிவைட் பண்ணா எனக்கு என்ன கிடைச்சிரும், மோலார் நிறை கிடைச்சிரும். ஒப்புமோல் எண்ணிக்கையையும் அதாவது சதவீதத்தையும் ஒப்புமோல் எண்ணிக்கையும் வகுத்தா எனக்கு என்ன கிடைக்கும், மோலார் நிறை கிடைச்சிரும். ஸோ அப்போ இது 16, 24 divided by 1, so 24, 44 divided by 0.5. So இது எவ்வளோ, 88. ஸோ சம்ல சொன்னா ஃபர்ஸ்ட் இது கால்குலேட் பண்ணிட்டோம், அட்டாமிக் மாஸ் மோலார் நிறை கால்குலேட் பண்ணிட்டோம். இப்போ அடுத்து என்ன பார்க்கணும், எளிய விகிதம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. எளிய விகிதம் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், நம்மளுக்கு இந்த ரிலேட்டிவ் நம்பர் ஆஃப் மோல்ஸ்ல என்ன இருக்குன்னு பார்க்கணும். இது முழு நம்பரா இருந்தா இதுதான் இதோட எளிய விகிதம். ஆனா இதுல என்ன முழு நம்பரா இல்ல, ஹோல் நம்பரா இல்ல, ஒரு ஆள் மட்டும் எப்படி இருக்கு, 0.5ல இருக்கு. ஓகேவா? ஸோ அப்போ இதை என்ன பண்ணணும், 2 ஆல மல்டிப்ளை பண்ணிக்கலாமா? ஸோ அப்போ இதை 2 ஆல மல்டிப்ளை பண்ணும்போது என்ன வந்துடும், இது 4ஆ மாறிடும். இது 1 into 2 2, 0.5 into 2, so 1. So அப்போ இதுல இருந்து நம்மளுக்கு என்ன கால்குலேட் பண்ணிட்டோம், Empirical Formula calculate பண்ணிட்டோம். Empirical Formula என்னது, X 4 Y 2 Z 1. ஓகேவா? ஸோ இதை கால்குலேட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இவங்க என்ன கால்குலேட் பண்ண சொல்லியிருக்காங்க, மாலிகுலர் ஃபார்முலா கால்குலேட் பண்ண சொல்லியிருக்காங்க, அப்படிதானே? ஸோ அது பார்க்கலாம். அடுத்து நம்மளுக்கு மாலிகுலர் ஃபார்முலா கால்குலேட் பண்றதுல என்னன்ட்டு ஒன்று தேவை. ஸோ என் அப்படின்னா என்ன அர்த்தம்னா மோலார் மாஸ் டிவைடட் பை இந்த எம்பிரிக்கல் ஃபார்முலால இருந்து கால்குலேட் பண்ணக்கூடிய மோலார் மாஸ்.
இந்த நம்பர்னால தான், இந்த என்னால தான் இந்த எம்பிரிக்கல் ஃபார்முலாவை மல்டிப்ளை பண்ணா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? மாலிகுலர் ஃபார்முலா கிடைக்கும். So n into empirical formula தான் என்னது? மாலிகுலர் ஃபார்முலா, மூலக்கூறு வாய்ப்பாடு கிடைக்கும். அதாவது நம்ம என்னங்கிறது மோலார் நிறை, அதாவது சம்ல ஏதாவது இதோட வெயிட் கொடுத்துருக்காங்களான்னு பார்க்கணும். அது டிவைட் பை இந்த எம்பிரிக்கல் ஃபார்முலா வச்சு இதுல இருந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? மோலார் மாஸ் கண்டுபிடிக்கணும். ஸோ கால்குலேட் பண்ணி ரெண்டை வகுத்தா எனக்கு ஒரு நம்பர் கிடைக்கும். அந்த நம்பர்னால நான் இங்க கால்குலேட் பண்ணி வச்சிருக்கேன் அந்த எளிய விகிதத்தை பெருக்குனேன்னா எனக்கு என்ன கிடைச்சிரும்? மூலக்கூறு வாய்ப்பாடு கிடைச்சிரும். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம எம்பிரிக்கல் ஃபார்முலா மாஸ் கண்டுபிடிப்போமா? சம்ல வந்துட்டு மோலார் மாஸ் வேல்யூ 400ன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதோட இது மட்டும் நம்ம கால்குலேட் பண்ணா போதும். ஸோ எம்பிரிக்கல் ஃபார்முலா எனக்கு கிடைச்சது என்னது? X4 Y2 Z. So empirical ஃபார்முலாவோட molar mass calculate பண்ண போறேன். எளிய விகித வாய்ப்பாட்டிலிருந்து கணக்கிடப்பட்ட மோலார் நிறை இருந்து கால்குலேட் பண்ற மோலார் நிறை. ஸோ இது எத்தனை நம்பர் ஆஃப் ஆட்டம்ஸ் இருக்கு? 4 இருக்கு. மோலார் நிறைக்கு என்ன பண்ணிக்க வேண்டியதா? இது எத்தனை நம்பர், அதாவது எண்ணிக்கை எத்தனை இருக்கோ இதை இதோட என்ன பண்ணிக்கணும்? அந்த மோலார் நிறையோட பெருக்கணும். மொத்தமா எவ்வளவு இருக்குன்னு கேட்டா என்ன பண்ணணும்? இதையும் இதையும் பெருக்கணும், பிளஸ் இது இதுன்ட்டு. ஓகேவா? ஸோ அப்ப என்ன வரும்? 16 இன்ட்டு 4 எக்ஸுங்கிற மூலக்கூறு இது இவ்வளோ நம்பர் ஆஃப் ஆட்டம்ஸ் இருக்கு, இன்ட்டு அதோட மோலார் நிறை பிளஸ் என்னது 24 இன்ட்டு 2 பிளஸ் 88 இன்ட்டு 1. ஓகேவா? ஸோ கால்குலேட் பண்ணா எனக்கு மொத்தமாக வேல்யூ என்ன இருக்கு? மல்டிப்ளை பண்ணி ஆட் பண்ணும்போது 200ன்ட்டு கிடைக்குது. ஓகேவா? எம்பிரிக்கல் ஃபார்முலால இருந்து நான் கால்குலேட் பண்ண மோலார் மாஸ் இது. ஸோ சம்ல கொடுத்துருக்கக்கூடிய மோலார் மாஸ் இவ்வளோ 400 கிராம் இந்த காம்பவுண்ட் அப்படின்னு சொல்லி அவங்க கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்போ என்ன பண்ணிக்க வேண்டியது, அந்த ரெண்டையும் டிவைட் பண்ணலாமா? அந்த ஃபார்முலால கொண்டு வந்து சப்ஸ்டியூட் பண்றேன். அப்போ 400 டிவைடட் பை நான் எம்பிரிக்கல் ஃபார்முலால இருந்து கால்குலேட் பண்ண molar mass 200. So divide பண்ண எனக்கு என்ன கிடைக்கும்? 2 கிடைக்கும். ஸோ அந்த 2ஆல என்ன பண்ணணும்? இந்த எம்பிரிக்கல் ஃபார்முலாவை மல்டிப்ளை பண்ணேன்னா எனக்கு என்ன கிடைச்சிருவாங்க? மாலிகுலர் ஃபார்முலா கிடைச்சிருவாங்க. அப்போ 2 இன்ட்டு X4 Y2 Z2. So அப்போ இதை மல்டிப்ளை பண்ணும்போது என்ன கிடைக்கும்? X8, அதாவது 2ங்கிறது முன்னாடி கிடையாது, இங்கே போடணும். ஓகேவா? அந்த 2ஆல இந்த நம்பரை மட்டும் தான் மல்டிப்ளை பண்ணுவோம், முன்னாடி இதுல வராது. ஓகேவா? ஸோ அப்போ X8 Y4 Z2 இதுதான் என்னது? இந்த காம்பவுண்டோட மாலிகுலர் ஃபார்முலா. ஓகேவா? இன்னொரு டைம் சொல்லிடுறேன். இதுல கொடுத்துருக்கக்கூடிய எலமெண்ட் என்னென்னு எடுத்து எழுதுறோம். ஃபர்ஸ்ட் தனிமத்தை எடுத்து எழுதுறோம். அடுத்து அதுல சம்ல கொடுத்துருக்கக்கூடிய பர்சன்டேஜ் எடுத்து எழுதுறோம். ரிலேட்டிவ் நம்பர் ஆஃப் ஆட்டம்ஸ் ஒப்பு மோல் எண்ணிக்கையும் சம்லே கொடுத்துருக்காங்க, அதை அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டோம். ஸோ நம்மளுக்கு இந்த ஃபார்முலா இதுக்கானது ரிலேட்டிவ் நம்பர் ஆஃப் ஆட்டம்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா தெரியும். ஸோ இதை வச்சு நம்ம என்ன கால்குலேட் பண்றோம்? அட்டாமிக் மாஸ் ஃபர்ஸ்ட் கால்குலேட் பண்ண சொல்றாங்க. ஓகேவா? ஸோ அட்டாமிக் மாஸ் இதை வச்சு இந்த ஃபார்முலாவை வச்சு என்ன பண்றோம்? Percentage divided by relative number of moles போட்டோம்னா எனக்கு என்ன கிடைச்சிருது? அட்டாமிக் மாஸ் மோலார் நிறை கிடைக்குது. நெக்ஸ்ட் இதை வச்சு சிம்பிள் ரேஷியோ. சிம்பிள் ரேஷியோ இந்த ரிலேட்டிவ் நம்பர் ஆஃப் ஆட்டம்ஸை பார்க்குறோம். இது ஹோல் நம்பரா இல்லை, ஒரு இது மட்டும். ஸோ அதனால என்ன பண்ணிக்கிறேன், எல்லாத்தையும் மொத்தமா 2ஆல மல்டிப்ளை பண்ணி இதை ஹோல் நம்பரா மாத்தி அதுதான் எளிய விகிதம்னு வச்சுக்கிறேன். ஸோ X4 Y2 Zங்கிறது இதோட எம்பிரிக்கல் ஃபார்முலா. நெக்ஸ்ட் என்ன பண்ண சொல்லியிருக்காங்க? இதோட மாலிகுலர் ஃபார்முலா கால்குலேட் பண்ண சொல்லியிருக்காங்க. மாலிகுலர் ஃபார்முலா கால்குலேட் பண்ணணும்னா நம்மளுக்கு என்னன்ட்டு ஒன்று கண்டுபிடிக்கணும், முழு எண் ஒன்று கண்டுபிடிக்கணும். அதுக்கு மோலார் நிறை டிவைடட் பை எளிய விகித வாய்ப்பாட்டிலிருந்து கணக்கிடப்பட்ட மோலார் நிறை. ஓகேவா? மோலார் நிறைங்கிறது சம்ல கொடுத்துருப்பாங்க. இந்த கெமிக்கல் காம்பவுண்டோட ஹோல் வெயிட் என்னன்ட்டு அவங்க கொடுத்துருக்காங்க சம்ல. இது கிவன், இது 400 கொடுத்துட்டாங்க. ஸோ எம்பிரிக்கல் ஃபார்முலா வச்சு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? மோலார் நிறை கண்டுபிடிக்கணும். ஸோ அதான் என்ன பண்றோம், இதை ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணி மொத்தமா ஆட் பண்ணி வைக்கிறோம். ஸோ அதான் என்னது இதுல இதோட மோலார் நிறை. இந்த ரெண்டையும் டிவைட் பண்ணா எனக்கு முழு எண் கிடைக்குது. இந்த நம்பரை வச்சு நான் என்ன பண்றேன், இந்த எளிய விகிதத்தை மல்டிப்ளை பண்றேன். மல்டிப்ளை பண்ணா எனக்கு கிடைக்கிறதா என்னது? மூலக்கூறு வாய்ப்பாடு. ஓகேவா? இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய எளிய விகித வாய்ப்பாடு சம்லாம் அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you students.